News TN நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து eddapadi palanisamy அவர்கள் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பிரச்சார பயணத்தை வந்து தொடங்கி வந்துட்டே இருக்காரு. அந்த வகையில நேத்து எங்க போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை, திருமயம், கந்தர்வக்கோட்டை 3 இடங்களுக்கு போயிருக்காரு. முதல்ல இருந்தே பேசிட்டு இருக்கோம், இவர் வந்து எங்கெல்லாம் போறாரோ அங்க இருக்க மக்களுக்கு என்ன குறை இருக்கோ அதை வந்து பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து வந்து அவர் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுறாரு அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம கொடுத்துட்டே வந்தோம். இதை கொடுத்தோம் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வேற கமெண்ட் பண்றாங்க, நீங்க வந்து சங்கியா மாறிட்டீங்களாடா, ADMKக்கு சப்போர்ட் பண்றீங்களாடா அப்படின்னா கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, அவர் கேட்குற கேள்விக்கு அங்கேருந்து நியாயமா ஆளுங்கட்சி தரப்புல இருந்து பதிலே வரல. அதை வந்து நாங்க உங்ககிட்ட ஞாபகப்படுத்துறோம், அந்த கேள்வியெல்லாம் சரியா தான் இருக்கு அப்படின்றத நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தா நம்மள சங்கி அப்படின்னு தான் கேள்வி கேட்குறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேத்து அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றத பத்தி தான் இப்போ நம்ம டிஸ்கஷன் பண்ண போறோம்.
ஆமா, அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி அங்க ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. நீ கூட அந்த வீடியோ பார்த்திருப்ப. அங்க சாலையோரங்கள்ல கவர்ல வந்து பழம் காய்கறி எல்லாம் விற்பாங்கல்ல, இவர் வண்டி வந்து நின்ன உடனே அங்க இருந்து ஒரு 5-6 அக்கா அந்த கவரை எடுத்துட்டு ஓடி வந்து கொடுக்குறாங்க.
ஆமா,
இப்ப பொதுவாவே நிறைய சின்ன சின்ன அதிகாரத்துல இருக்கவங்களே இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட பொருள் வாங்கினா காசு கொடுக்கவே மாட்டாங்க, பொருளை வாங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க.
கிளம்பிடுவாங்க.
இதை நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். ஆனா eddapadi palanisamy அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவங்க கிட்ட இருந்து அந்த கவர்ல பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு போறாருப்பா. இதை எடுத்து நேத்து நிறைய பேர் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன ஆளே அப்படி போகும்போது, ஆனா இவ்வளவு பெரிய மனுஷன் பாருங்களேன் வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு போறாரு அப்படின்ற மாதிரி ட்ரெண்ட் பண்ணிட்டும் வராங்க.
ஏன்னா நம்ம நேத்தே நம்ம பதிவுல கொடுத்திருந்தோம், அவர் வந்து ஒரு விவசாயி அப்படின்றதுனால விளைச்சல் வந்து அவருக்கு தெரியும் இல்லையா, ஒரு ஒரு தொழிலாளருடைய கஷ்டம் என்ன அப்படின்றது அவருக்கு தெரியும் இல்லையா. அதனால அவர் வந்து சரி ஓகே அப்படின்றதுனால காசு கொடுத்துட்டு போயிருக்காரு. வேற யாராவது இங்க இருந்தா கொடுத்துருப்பாங்க அப்படின்னு தெரியாது. அதே மாதிரி இன்னொரு ஒரு இடத்துலயும் ஊழல் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ விலைவாசி உயருது அப்படின்னா சாமானிய மக்கள் எங்க போவாங்க? ரேஷன் கடைக்கு போய் அரிசி பருப்பெல்லாம் வாங்குவாங்க. நமக்கே நல்லா தெரியும், ரேஷன் கார்டை கொண்டு போயிட்டு எனக்கு பொருள் கொடுங்க அப்படின்னு கேட்டா இந்த பொருள் இல்லை அந்த பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளை அனுப்பிச்சு விட்டுருவாங்க. எங்க அப்படின்னு கேட்டோம்னா தெரியாது, காலி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி.
நீ வேற, பொருள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு சில ரேஷன் கடையில பயோமெட்ரிக் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க பாத்தியா, அது ஒர்க் ஆகலன்றதுக்காகலாம் திருப்பி அனுப்புறாங்க.
ஆமா, இது வேறயா?
இதெல்லாம் கூட இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு கூட பார்த்தேன்டி, ஒரு ரேஷன் கடையில வந்து பொருள் வாங்குறதுக்காக போறாங்க, ஒருத்தருக்கு பயோமெட்ரிக்கு ஒரு 20 மினிட்ஸ் மேல நிக்க வைக்கிறாங்களா.
ம்.
வாரத்துக்கு 3 நாள் தான் ரேஷன் கடையை திறக்கிறாங்களா. அந்த கடையில வேலை பார்க்குற ஊழியர் வரல அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்களே லீவ் எடுத்துக்கிறாங்களாம்.
ஓ,
ஒரு நாள் லீவ் எடுத்தா பரவாயில்ல, வாரத்துக்கு 3 நாள் தான் வருது, அதுலயும் ஒரு நாள் லீவ் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியா மக்கள் எல்லாம் கதறிட்டு இருந்தாங்க.
இது மட்டுமா, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. அது அடுத்தது வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 100 நாள் இருக்கிறத நாங்க 150 நாளா ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மறக்க முடியுமா?
ஆனா அந்த 100 நாள் வேலை திட்டத்தை நம்பி தான் இன்னமும் கிராமங்கள்ல நிறைய பேர் இருக்காங்க. அந்த வேலைக்கு போனா நமக்குன்னு ஏதோ கஞ்சி குடிக்கிறதுக்காக காசு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் நிறைய பேர் அதுக்காக வெயிட் பண்ணிட்டும் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது என்னைக்காவது ஒரு நாள் 150 நாள் ஆயிராதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த நேரத்துல 100 நாள்ல இருந்து 50 நாளா குறைஞ்சிருச்சு.
ஆமா, எங்க ஊர்லலாம் அந்த வயசானவங்க எல்லாம் நிறைய பேர் 100 நாள் வேலைக்கு தான் போவாங்க. அங்க போய் வேலை பாக்குறாங்களோ இல்லையோ, கலகலப்பா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்துட்டு மரத்தடியில படுத்துட்டு சமோசா காஃபி எல்லாம் குடிச்சிட்டு வருவாங்க. அப்போவாவது 100 ரூபாய் 150 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப நாங்க என்ன சொன்னாங்க, 100 ரூபாய்க்கு மேல தரோம், 200 ரூபாய் தரோம், 300 ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு 150 நாள் ஆக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மொத்தமா கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ சில பேர் வயல் வேலைக்கு அந்த மாதிரி எல்லாம் போவாங்களா கிராமத்துல, அந்த மாதிரி போக முடியாத வயசானவங்களா தான் 100 நாள் வேலைக்கு போவாங்க. இப்ப அவங்களோட மொத்தத்தையும் கை வச்சு எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க. இப்போ இந்த மாதிரி கேள்வி எல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோவேன். இப்ப eddapadi palanisamy அவர்கள் வந்து அவருடைய தரப்புல இருந்து ஆளுங்கட்சியை நோக்கி கேள்வி கேட்கிறாரு. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ என்ன பதில் சொல்லுவ?
நீ கேட்ட கேள்விக்கு என்ன பதிலோ அதை நான் சொல்லுவேன்.
சொல்லுவேல்ல. அப்ப அந்த பதில் எதுவுமே கொடுக்காம காமெடி பண்றேன்ற பேர்ல மினிஸ்டர் துரைமுருகன் அவர்கள் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நீங்க கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேளுங்க, அதெல்லாம் நாங்க காதுல எடுத்துக்க மாட்டோம். நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா தலையை சுத்தி மூக்க தொடுற மாதிரி உங்க கூட்டணியை நாங்க கிண்டல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காருன்னா, பிஜேபி AIADMK கூட்டணி பொருந்தாத கூட்டணி, அவங்கெல்லாம் ஆடு மாடு மாதிரி எப்ப தனியா பிரிஞ்சு போவாங்க அப்படின்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லியா, அதை விட்டுட்டு என்னமோ பேசிட்டு இருக்கன்ற மாதிரி அதெல்லாம் ஓரமா ஒதுக்கிட்டு கூட்டணியை கலாய்ச்சிட்டு இருக்காரு.
அவங்க கூட்டணி மட்டும் என்ன லட்சணத்துல இருக்கான்? ஒரு பக்கம் திருமா சீட்டுக்காக அடிச்சிட்டு இருக்காரு, இன்னொரு இப்ப திருமாவளவனே ஆரம்பிச்சிட்டாரு, இன்னும் இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் அமைதியாவா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இந்த முதலமைச்சர் சீட்டு வேணும், முதலமைச்சர் சேர் வேணும் அப்படின்றதுக்காக உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் எல்லாத்துக்குமே வாயை மூடிட்டு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காரு முதல்வர். இதுல இவங்க இந்த கூட்டணி பத்தி குறை சொல்றாங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் ஒண்ணு எடப்பாடி அவர்கள் பேசும்போது கேட்டிருந்தது இன்னும் ரொம்ப லாஜிக்கா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, காங்கிரஸ் தான் இவங்க கூட கூட்டணியில இருக்கு, இந்த இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் இருக்கா?
ஆமா ஆமா.
கர்நாடகால ரூல் பண்றதே காங்கிரஸ் தான். அப்படி இருக்கும்போது அந்த காவிரி மேகதாது அணை கட்டியே தீருவோம்னு சொல்லிட்டு கர்நாடகா அரசு முடிவு எடுத்துருச்சு.
ம் ம்
நீங்க அந்த அணை கட்டினா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தண்ணி வராது, இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க. உங்க கூட்டணியில தானே இருக்காங்க, நீங்க பேசினா கேட்பாங்கல்ல, இல்லைன்னா ராகுல் காந்தியை விட்டு பேச சொல்லுங்க, கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
எப்படி பேசுவாங்க?
இதுக்கான பதில் வரவே இல்லடி.
எப்படி பேசுவாங்க? நமக்கு வர வேண்டிய இந்த பெட்டி வராதுல்ல, வரணும்னா அப்ப ஓரமா பேசாட்டி நின்னுதான் ஆகணும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே, இந்த மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அது என்ன?
அதுதான் இப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போறவங்க கிட்னி திருடுறாங்களாம். eddapadi palanisamy அவர்கள் வந்து ப்ரூஃபோட எடுத்து காட்டுறாரு, இங்க பாருங்க இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நடந்த கிட்னி திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃபோட எடுத்து காட்டுறாரு.
இன்னும் இதெல்லாம் கேட்டுட்டு இதுக்கெல்லாம் வாயே திறக்கல. ஆனா இந்த திமுக IT wing இருக்காங்க பாத்தியா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரேலிக்கு வருது பாத்தியா ஒரு கிரௌடு, இதை வந்து காசு கொடுத்து கூப்பிடுறாங்களாமா.
ஆமா.
எடப்பாடி பழனிசாமிக்காக வந்த கிரௌடு கிடையாது, ஒருத்தருக்கு 200 ரூபாய் 250 ரூபாய் காசு கொடுத்து கூப்பிடுறாங்க, அதனாலதான் இவ்வளவு கூட்டம் வருது, இல்லைன்னா அவங்களுக்கு எங்க இருந்து கூட்டம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விடுறாங்களாமா.
இல்ல உண்மையிலேயே காசு கொடுத்து கூப்பிட்டு இருந்தா அங்க எவ்வளவு தூரத்துல தண்ணி நின்று இருக்கணும். இங்க வாங்க உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த பேர் உண்மையிலேயே அவங்க பேரா இல்லைனாலும் மண்டையாட்டி நின்றுப்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒன்னா நின்னு அவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு நிக்கிறாங்க. இவங்க எல்லாம் பார்த்தா காசு கொடுத்து கூப்பிட்ட மாதிரியா இருக்கு.
இல்ல 200 ரூபா ஊபிஸ்ன்னு நினைச்சிருப்பாரு போல இருக்கு இந்த கூட்டத்தையும் அவரு.
ஆனா சரி ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம கூட்டணியை பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அப்ப எனக்கு ஒரு விஷயம் வந்தது.
ம்
என்னன்னா, இவங்க வந்து பிஜேபி AIADMK கூட்டணியை கலாய்க்கிறாங்களே, அவங்க கூட்டணியை வந்து சிதைஞ்சு கிடக்குது, அது ஒரு பக்கம். அவங்க கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், விசிகா கட்சியா இருக்கட்டும், இவங்களே வந்து ஆளுங்கட்சியா இருக்கிற dmk வை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ம்
எந்தெந்த விஷயத்துல வாக்குறுதி கொடுத்த விஷயம் எதுவுமே நிறைவேற்றாம விட்டதுல. இப்போ சண்முகம் தரப்புல இருந்து என்ன கேள்வி வருது தெரியுமா? இந்த மின்சாரம் இருக்கு இல்லையா, எலக்ட்ரிக்கல் பில்லை வந்து கம்மி பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, தமிழ்நாடு அரசு திரும்ப பெற்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க.
ம் எங்க 300 ரூபாய் 400 ரூபாய் கட்டின இடத்துல எனக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாயில வந்து நிக்குது.
ஆனா இப்ப என்ன ஆயிருக்கு?
திடீர்னு ஒரு ஹைக்கு. நான் இங்க தனியா தான் இருக்கேன். எனக்கெல்லாம் வந்து 900 ரூபாய்க்கு மேல கரண்ட் பில் வந்ததே இல்லை. போன மாசம் 3000 ரூபாய் கரண்ட் பில் வந்திருக்கு.
இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாரேன். இப்ப இந்த எலக்ட்ரிக்கல் பில் அப்படின்றது ஒரு மாசத்துக்கு கட்டணும் அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு 100 யூனிட் அப்படின்றது ஃப்ரீயா கிடைக்கும். சரியா? ஃப்ரீயா கிடைச்சது அப்படின்னா அவங்க கரண்ட் பில் பே பண்ண தேவையில்லை. ஆனா இப்ப எப்படி சிஸ்டம் மாறி இருக்கு, 2 மாசத்துக்கு ஒரு தடவை.
ம் 2 மாசத்துக்கு ஒரு தடவை.
சரி, இப்ப நமக்குள்ள ஒரு சந்தேகம் வரும். இப்ப எனக்கு இந்த மாசம் ஒரு 50 யூனிட் ஓடிடுச்சு, அடுத்த மாசம் ஒரு 70 யூனிட் ஓடிடுச்சு அப்படின்னா நான் ஒரு மாசம் ஒரு மாசமா பே பண்ணா எனக்கு கட்ட தேவையில்லை.
ம்
2 மாசமா சேர்த்து கட்டினா என்ன ஆகும்? சாமானிய மக்களா இருக்கிறவங்க 100 யூனிட்டுக்கு மேல வந்துச்சு அப்படின்ற காரணத்தினால அவங்க 200 ரூபா 300 ரூபா பே பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ள ஊழலா நடக்குது.
ம்
அந்த எல்லா விஷயத்தையுமே எங்க இருந்து கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தரப்புல இருந்து கேள்வி கேட்கிறாங்க. ஆனா அதுக்குமே அங்க பதில் சொல்லல.
அவங்களுமே கொஞ்ச நாள் பேசுவாங்களா, இன்னும் கொஞ்சம் பரபரப்பாகட்டும் பாரு, உங்களுக்கு இவ்வளோ சீட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டா அமைதியா அந்த சீட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ ஊழல்னு சொல்லும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. இதையுமே கேட்குறாங்க. இந்த திமுக அரசு வந்த பிறகு தமிழ்நாடு முழுக்க எல்லா துறைகள்லையுமே ஊழல்ன்றது ரொம்பவே அதிகமாயிடுச்சு. ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல போலீஸ் ஆஃபீஸர்லேருந்து அரசு அதிகாரி வரைக்கும் ஒவ்வொருத்தருமே லஞ்சம் வாங்குற வீடியோவே வெளியாகி இருக்கு. அவங்க எல்லாருமே கையும் காலுமா பிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு எது வளர்ந்துருக்கோ என்னமோ தெரியல, ஆனா ஊழல் நல்லாவே வளர்ந்துருக்கு இந்த திமுக அரசு இருக்கும்போது.
அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க. நீட் எக்ஸாமை வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க இல்லையா? அதாவது யார் வந்தாலுமே சரி, நீட் எக்ஸாம் அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்டோட அத்தாரிட்டியில வர்ற ஒரு விஷயம் இல்லையா?
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அதுக்கு நிறைய சப்போர்ட் வேணும்.
ம்
சப்போர்ட் இருந்தாதான் உன்னால அதை ரத்து பண்ண முடியும். அப்போ சப்போர்ட்டா நீ நிறைய பேரை கூப்பிட்டுருக்கணும். அது எதுவுமே பண்ணாம நாங்க ரத்து பண்ணுவோம் ரத்து பண்ணுவோம் ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அதனால தமிழ்நாட்டுல மட்டுமே 25 உயிர் போயிருக்கு. 25 உயிருக்கு யார் பொறுப்பு?
திமுக அரசு தான் பொறுப்பு. ஆனா பொறுப்பேற்க மாட்டாங்க இவங்க. இந்த நீட் தேர்வை ரத்து பண்றேன் அப்படின்னு சொன்னதுக்கு பதிலா அந்த மாதிரி கவர்மெண்ட்ல கோச்சிங் சென்டர் உருவாக்கி இருந்தா பணம் கட்டி படிக்க முடியாத மாணவர்கள் அங்க படிச்சு இந்நேரம் நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆயிருப்பாங்க. அதை விட்டுட்டு நான் ரத்து பண்றேன் ரத்து பண்றேன்னு ஒரு பொய்யை சொல்லி அதை நம்பி மாணவர்கள்லாம் இன்னைக்கு வரைக்குமே தோத்துட்டு தான் இருக்காங்க. இத என்ன ஒண்ணு பண்ணாங்க என்ன தெரியுமா, 10 லட்சம் பேருக்கு நாங்க கையெழுத்து வாங்கினோம், கையெழுத்து வாங்கினா ரத்து பண்ணிடுவோம் நாங்க என்னென்னமோ கதை விடுறாங்க. ஆனா பாரு இப்ப வரைக்கும் ரத்து பண்ணல. இதை வச்சு இந்த எலெக்ஷன்லயுமே அரசியல் பண்ணதான் செய்வாங்க. அடுத்த வருஷம் நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா ரத்து பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. ஆனா பண்ண மாட்டாங்க, அவங்களால பண்ண முடியாதுடி.
என்ன பண்றது என்ன பண்றது? மக்களா இருக்க நம்ம தான் கேட்டு கேட்டு சரி ஓகே பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்க நம்பி நம்பி ஓட்டை போட்டுட்டு ஏமாந்துட்டு உட்கார்ந்துருக்கோம்.
ஏமாந்து நிக்கிறோம்.
அப்ப யாரு முடிவெடுக்கணும்? 2026 சட்டமன்ற தேர்தலில் யாரு சரியான ஆளுன்னு யாரு முடிவெடுக்கணும் அப்படின்னா மக்களா இருக்கக்கூடிய நம்ம தான் முடிவெடுக்கணும். அப்போ இவர் கேட்கிற கேள்வியெல்லாம் நீங்க வந்து சொல்றீங்களே, நீங்க வந்து சங்கியான்னு எங்களை கேட்கறத விட்டுட்டு அவர் கேட்கிற கேள்வியெல்லாம் நியாயமா இருக்கா, அதுக்கு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து ஏதாவது பதில் வந்திருக்கா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதுவுமே வரல அப்படின்றனாலதான் நாங்க இங்க உட்காந்து அந்த கேள்வியை உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு இருக்கோம். இப்ப இதுல இன்னொரு விஷயம் பார்த்தேன் அப்படின்னா, எதிர்கட்சியா இருக்கட்டும் ஆளுங்கட்சியா இருக்கட்டும் ரெண்டு பேருமே அவங்கவுங்க ஆட்சியில செஞ்சு நிறைய விஷயங்களை சொல்லிட்டே வராங்க. அப்படி இருக்கும்போது மக்களா இருக்கிற நம்மளுக்கு நிறைய விஷயம் ஞாபகம் வரும் இதை பார்க்கும்போது. அப்ப நமக்கு தெரியும்ல இவ்வளவு விஷயம் நம்ம நடந்திருக்கு, இப்போவாவது நம்ம தெரிஞ்சு ஓட்டு போடணும் அப்படின்றது தெரிய வரும்ல.
ஆமா, அதுக்காக தான் தினம் தினம் நாங்க ஞாபகப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து டெய்லியுமே இதை பண்ண தான் போறோம். நீங்க யோசிச்சு ஓட்டு போடுங்க, அதுக்காக மட்டும்தான் இதை நாங்க பண்றோம்.
அடுத்தடுத்த பதிவுகள்ல இன்னும் அவர் என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கிறாரு அப்படின்றத தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுல பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் newstn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரிகின்ற 8072147276 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.